Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Can a Boy and Girl Friendship Survive season one episode த்ரீயை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹேமாவரி நம்ம ஹீரோவை தான் லவ் பண்ணுறா அப்படிங்கிறது நமக்கு வேணால் தெரிஞ்சிருக்கலாம் மேபி, ஆனால் அது அவளுக்கே இன்னும் தெரியாது. பட் இனோச்சி தான் நம்ம ஹீரோவோட சைல்டுஹுட் க்ரஷ். என்ன தான் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Can a Boy and Girl Friendship Survive season one episode three. இப்போ நம்ம ஹீரோ ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டு இருக்கோம்.
ஆ 小学
இதான் என் ஃபர்ஸ்ட் க்ரஷ்ன்னு நினச்சி ரெண்டு நாளாக எனக்கு தூக்கம் வரல. நம்ம ஹீரோ யோசிச்சா ஹீமாவரி ஒரு பக்கம் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா, எதுக்கு என் ஃபோனையே எடுக்கலாம், ஏன் இவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற நம்ம ஹீரோ பார்க்குறோம்.
ர
அப்செட் பண்ணிட்டேனா எதுக்கு என்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸாக ஓடுற நம்ம ஹீரோ கேட்டா ஹீமாவரி தள்ளி தள்ளி ஓடிக்கிட்டே இருக்கா. இங்கே இனோச்சி என்னடான்னா நம்ம ஹீரோட்ட வந்து க்ளோஸாக பேசிட்டு இருக்கா. இவ என்ன இப்போ ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழக ஆரம்பிச்சிட்டா நம்ம ஹீரோ பார்க்குறேன்.
ர
எதுவும் பிரச்சனையானவா கேட்கவோ ஹீமாவரி தான் எதுக்கோ அவ ஓடிட்டே இருக்கான்னு சொல்லிட்டா கொக்கீஸ் இருக்குன்னு இனோச்சி சொல்லவோ ஹீமாவரி ஐ கொக்கீஸான்னு ஓடி வரவோ இனி இனோச்சி அவளை பிடிச்சிருந்தா.
சொல்லவும்
இப்போ எல்லாருமே ஒன்றா தான் சேர்ந்து நடந்து போறாங்க. நான் யோ தானே பிரச்சனை பண்றேன் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி வா கேட்கறா.
ர
மறந்துட்டேன் ஐயோ நானே இதை மேக் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இனோச்சி நம்ம ஹீரோக்கு கியூட்டான குக்கீஸை கொடுக்குற மட்டும்தான் எனக்கு நல்லா பண்ண தெரியும், சரி அப்புறம் பார்க்கலான்னு சொல்லி அவ அவளோட கிளாஸுக்கு போறா.
இர
அவ இப்போ உன்னை யோனு கூப்பிட ஆரம்பிச்சிட்டா, காதல் போக்க ஆரம்பிச்சிட்டு போலியன்னு ஹீமாவரி கேட்கறா. நான் ஒன்னும் அவளை டேட்டிங் பண்ணலாம் நம்ம ஹீரோ சொல்லவும் அவ தானே உன்னோட ஃபர்ஸ்ட் கிரஷ்ன்னு கேட்டா.
ட
அங்க பேசினதை நீ கேட்டுட்டு இருந்தானே எனக்கும் தெரியும் நம்ம ஹீரோவோ சொல்றான். நீ மால்ல இருந்து ஓடி போயிட்ட, நீ வித்தியாசமா இப்பெல்லாம் நடந்துக்கிற, அன்னைக்கு என்ன கிசிங் ப்ராக்டிஸ் பண்றேன்னு கிட்ட வந்து ஏமாத்துனேன்னு சொல்லுவோம்.
கி
மாதிரி ரொம்ப வெக்கப்பட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவ என்ன இவ்வளோ கியூட்டா இருக்கா நம்ம ஹீரோ பார்க்குறான். இங்க பாரு எனோச்சிக்கும் எனக்கும் நடுவில் எதுவும் இல்லை, எனோச்சி மேபி எனக்கு ஃபர்ஸ்ட் க்ரஷ்ஷாக இருக்கலாம், பட் நான் அவளுக்கு நார்மல் பர்சன் தான், ஸோ எங்களுக்குள்ளெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு நம்ம ஹீரோ சொல்ல வரும்போது உண்மையிலேயே ஒரு முட்டாள் தான் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி நம்ம ஹீரோ வாயில ஜூஸை திணிச்சிட்டு போறா.
தே போற
ஹீமாவரி எப்பவும் என்ன டீஸ் பண்ணுவா, பட் இன்னைக்கு கொடுத்த ரியாக்ஷன் இப்படி நான் அவளை பார்த்ததில்ல நம்ம ஹீரோ யோசிக்கிறேன்.
ர
எத்தனை நாள் யூஸ் பண்ணி அந்த ஃப்ளவர்ஸோட கலர்ஸை நம்ம ஹீரோ பிரிச்சு எடுக்கிறோம்.
ர
அந்த டோலிப்ஸோட கலர்னு கேட்கவோ இதை காய வச்சதுக்கு அப்புறமா நம்ம தனியாக ஃபேப்ரிக் கலர் அடிப்போம் நம்ம ஹீரோ சொல்றோம். அண்ட் எனோச்சி ஹீமாவரி என்ன டிஸ்டர்ப் பண்ணாம பாத்துக்கிறியா நம்ம ஹீரோ கேட்கவும் ஸோ எனோச்சி ஹீமாவரியை டிஸ்டர்ப் பண்ணாம பாத்துக்கிற, வழக்கமா முடிக்கிறத விட இன்னைக்கு நான் குயிக்காவே முடிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றேன்.
ர
நான் ஒன்றும் நான் அப்படி ஒன்றும் டீஸ் பண்றது இல்லையே அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சொல்லுவோம். இருக்கிறதுனால தான் நீ என்ன கம்மியா டீஸ் பண்றா நம்ம ஹீரோ சொல்ல.
அண்ணா
எனோச்சி இல்லைன்னா நீ என்ன இந்த இடத்துல கிஸ் பண்ணிருவியான்னு வா கேட்கவும் அவ முன்னாடி எதுக்கு இப்போ இந்த டாபிக்கை இழுத்து அவ நம்மளை கிஸ் பண்ணோம்ல நினைச்சுக்கிடுவான்னு கேட்க கிஸ் பண்ண கிட்ட இருந்தது நீ ஒத்துக்கிறியான்னு ஹீமாவரி கலாய்க்கிறா.
போ க
பேண்ட் கிளாஸுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி எனோச்சி அங்கிருந்து கிளம்பிருத்தா. அவளை வச்சு என்ன லாக் பண்ணலாம், அவனுக்கு பதிலுக்கு அதாட்டா இதை பண்ண அப்படின்னு வா சொல்றா. கையை கொடுத்து எந்த இங்கே மாதிரி கூப்பிடவும் நம்ம ஹீரோ கையை கொடுத்தா டக்குனவா நம்ம ஹீரோவை பிடிச்சி இழுத்து எப்படியும் எனோச்சி நம்மளை கிஸ் பண்ணோன்னு தான் நினச்சிக்கிடுவா. ஸோ உண்மையிலே நம்ம அதை பண்ணாலும் எந்த தப்பும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி ஹீமாவரி கேட்கவும் என்ன எக்ஸ்கியூஸாக வச்சு நீ யாரையும் மேரேஜ் பண்ணாம இருக்க தானே ட்ரை பண்ற, இந்த மாதிரி விஷயத்துல ஜோக் பண்ணாதான் நம்ம ஹீரோ சொன்னா.
உ எ இ
லவ்வை பத்தி நீ அசசரிஸ் மேக் பண்றனா அந்த ஃபீலிங் உனக்கு தெரியணும்ல, ஸோ நீ ஏன் இதை என் கூட பண்ணக்கூடாது அப்படின்னு வா கண்ணை மூடவும் உண்மையிலே நம்ம இதை பண்ண போறோமா இவ பஹா அப்படின்னு சொல்லி வழக்கு போல கலாய்க்க தானே போறா.
いやいや。
இவ ரொம்ப கியூட்டா இருக்கா, இவ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஆனா நம்ம ஹீரோ கிட்ட நெருங்கவும் ஹீமாவரி ஃபோன்ல டக்குன்னு அதை போட்டோ எடுத்துருத்தா. நம்ம ஹீரோ கிஸ் பண்ற மாதிரி கிட்ட வரதவா கேப்சர் பண்ணியிருக்கா, இதுக்கு தான் நீ இவ்வளோத்தையும் பண்ணியா, நீ என்ன ஓவரா டீஸ் பண்ற நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகுறான்.
கொஞ்சம் விட்டுருந்தா நான் அவளை கிஸ் பண்ணிடுவேன், நல்ல வேலை பண்ணல அப்படின்னு நம்ம ஹீரோ கொஞ்சம் தயங்கிட்டு இருக்கவும், முட்டாள் நான் தான் க்ரீன் லைட் கொடுத்துட்டேன்ல, அதை பண்ண வேண்டியதானே அப்படின்னு அவ யோசிச்சு சொன்னா நம்ம ஹீரோ கேட்கவும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சமாளிச்சுட்டு வா கிளம்புற.
என்ன
அவளுக்கு என்கிட்ட இருந்து என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஹேமாவரியும் இங்கே ஒரு மாதிரி கொஞ்சம் சோகமாக போற. என்னாச்சோ இப்பெல்லாம் பொண்ணுங்க கூட நீ ரொம்பவே பாப்புலர் ஆயிட்டேன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் ரெண்டுக்கும் உனக்கு எவ்வளோ தூரம் போயிருக்கு, அவள் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணிட்டாளான்னு கேட்கவும், என்னாச்சு எதுக்கு எனக்கு ப்ரப்போஸ் பண்ண போறா நம்ம ஹீரோ கேட்குறான்.
என
மேட் குக்கீஸ் எல்லாம் ஒருத்தனுக்கு கொடுத்தான்னா லவ் இல்லாமல் வேற என்னன்னு கேட்கவும், அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட இருக்கலாம்ல அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, ஆப்வியஸ்லி ரின் ஒன்று லவ் தான்ப்பா பண்றா, அவ என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தேவையில்லாம பிரச்சனையை கிளப்பாதப்பா, ஆல்ரெடி ஹீமாவரி வர வியடா நடந்துக்கிறான்னு சொல்லுவோம். என்னது ஹீமாவரி வியடா நடந்துக்கிறதாளா, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுன்னு கேட்கவும், வழக்கத்தை விட இப்பெல்லாம் ரொம்பவே அவ க்ளோஸாக பழக்கிறான் நம்ம ஹீரோ சொல்றான்.
வ
ஓஹோ அப்படின்னு மாக்கஷிமாவும் புரிஞ்சுக்கிறான். அவ அந்த டோலிப்ஸ்க்கு நம்ம ஹீரோ கலரிங் பண்ணிட்டான். ரெண்டு லவ் பேர்ட்ஸ்க்கும் ஜோடி பொறுத்தா நல்லா இருக்குப்பா அப்படின்னு ஹீமாவரி உங்களை கலாய்க்கிறா. இப்போ மாடல் மாதிரி அவ போஸ்ட் கொடுக்கறதுக்கு இனோச்சியை போட்டோ எடுக்க ட்ரை பண்றாங்க. பட் எந்த போட்டோவும் செட் ஆகல அப்படிங்கிறத ஹீமாவரி புரிஞ்சுக்கிறா. நீ உன்னோட அப்புறமா நைட் பாக்குற கலெக்ஷனுக்கு தானே இவ்வளவு இத்தனை போட்டோ எடுக்க அப்படின்னு ஹீமாவரி கேட்கிறா.
க
ஆக்சுவலி ஹீமாவரியை தான் இத்தனை நாள் நம்ம ஹீரோ வந்து பார்த்திருப்பான். இப்போ ஒரு புது மாடலையும் நம்ம ஹீரோ ஹீமாவரி மாதிரியே போஸ்ட் கொடுக்க சொல்றதுனால தான் செட் ஆகல.
அவள்
நீ பார்க்க நைட் குயின் மாதிரி இருக்க, அதுக்கேற்ற மாதிரி போட்டோ இல்ல ஒன்றும் இல்லை நம்ம ஹீரோ போனா ஹீமாவரி போயிட்டு எனோச்சி காதுல எதையோ சொல்லுவோம். அவ ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறா. நம்ம ஹீரோ அதை அப்படியே போட்டோ எடுத்திருக்கான்.
கண்ணு
அவ ஏதோ ஒரு ஹோப்பை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அவ பல நாள் கனவு நிறைவேறின மாதிரி தெரியுது. இந்த போட்டோ சூப்பர் நம்ம ஹீரோ பார்த்துட்டு அவன் ஹீமாவரி அவாட்ட என்ன சொன்னேன்னு கேட்டா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எனோச்சி ஹீமாவரியை போய் அடிக்க போறா. அவ என்ன சொன்னா அப்படிங்கறத நமக்கு காமிக்கல.
மாதிரியே
சூப்பரா உன்னால போஸ்ட் கொடுக்க முடியுமா நம்ம ஹீரோ கேட்கறா. சரி அப்படின்னு அவளோ சொல்றா.
அவ
கிட்ட நீ என்ன சொன்னா நம்ம ஹீரோ ஹீமாவரிட்ட கேட்கவும் அது ஒரு சீக்ரெட்னு வா சமாளிச்சிருந்தா.
த
உண்மையிலேயே கியூட்டா இருக்கல்ல, சரி அந்த டியூலிப்ஸை வச்சு என்ன பண்ண போறேன்னு கேட்கவும் அது கன்ஃபெஷன் ஆஃப் லவ்வை ரெப்ரசென்ட் பண்ணும். அவளுக்கு ஏற்ற மாதிரி நான் இப்போ ஒரு அசசரியை செய்யணும் நம்ம ஹீரோ சொல்லுவோம். அப்படின்னா எனக்கும் ஒன்று செஞ்சு தாப்பா அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா. உனக்கு எதுக்கு ரொமான்டிக்கா சரி நம்ம ஹீரோ கேட்டா, ஒரு நாள் நான் லவ்ல விழும்போது யோஸ் ஆவனு வா சொல்றா. அந்த ஒரு செகண்ட் ஹீமாவரியை வேற ஒரு பையனுக்கு விட்டு கொடுக்க எனக்கு தோணல. ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் மேல நான் இப்படி ஒரு ஃபீலிங்கை வச்சிருக்க கூடாதுல்ல.
வ
போட்டிருக்கிற செயினை நம்ம ஹீரோ தான் செஞ்சு கொடுத்துருப்பான். இது ஃபார் அவர் ஃப்ரெண்ட்ஷிப்பை ரெப்ரசென்ட் பண்ணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு, நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, எனக்கு உன்னால் அப்படி ஒன்று செஞ்சு தர முடியாதுன்னு நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். அவன் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டான். அஃப்கோர்ஸ் நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், பட் சும்மா ஜோக்குக்காக தான் நான் கேட்டேன். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான், எங்களால் சில லைனை கிராஸ் பண்ண முடியாது.
யோ
யோவோட கண்ணில் அன்னைக்கு அந்த லவ் தெரிஞ்சது. பார்க்கும்போது அவன் கண்ணை அந்த மாதிரி மாறணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
ட
ரெண்டு வருஷமாக நாங்கள் பில்ட் பண்ண அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு தடையாக இருக்குல்ல. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் ஐயோ என்னை விட்டு போக மாட்டான்னு எனக்கு தெரியும். ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப்பை காப்பாற்றிக்கிட்டு இந்த லவ் ஃபீலிங்கை நான் விட்டு கொடுக்கணுமா அப்படின்னு ஹீமாவரி கொஞ்சம் சோகமாகறா.
எங்க
என் நாட்ஸு இந்த பிளேஸ் எக்ஸ்பென்சிவ் மாக்கஷிமா கேட்கவோ பில்லை பே பண்ண போகிறது நான் தான் அப்படின்னு ஹீமாவரி சொல்கிறா. நம்ம ஹீரோ புதுசாக ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கான், அதுக்காக தான் இவங்க எல்லாரும் செலிப்ரேட் பண்ண வந்திருக்காங்க. டோலிப்ஸை வச்சு நம்ம ஹீரோ ஒரு ஹேர் கிளிப்பை மேக் பண்ணியிருக்கான்.
காங்க
ஹேரன் இது வேற லெவலில் இருக்குல்லன்னு மாக்கஷிமா கேட்கறான். ஆமான்னு அவ்வளோ சொல்றா. ஹீரோ வாட்டை கொடுக்க போவோ, ஓ சாரி கையை ஸ்லிப் ஆயிடுச்சு, நான் அதை போட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி இவங்களை டிஸ்டர்ப் பண்றதை மாக்கஷிமாவும் நோட்டீஸ் பண்றான். நீ ஏன் ரென்னோட தலையில அதை மாட்டி விடன்னு கேட்கவும் ரென்னும் சரி அப்படின்னு சொல்லியிருந்தா. மாட்டி விடு மாட்டி விடு அப்படின்னு சொல்லி ஹீமாவரியும் மாக்கஷிமாவும் சொன்னாலுமே கூட நம்ம ஹீரோக்கு ரொம்பவே நர்வஸா இருக்கு. இருந்தாலும் நம்ம ஹீரோ அவங்க ஃபோர்ஸ் பண்றதுனால இதை பண்ணியிருந்தான்.
இது
ரொம்பவே அழகா இருக்கு thanks அப்படின்னு சொல்லி நோச்சி ரொம்பவே ஹாப்பி ஆகுறா.
இ இங்க
பிரைவேட்டா பண்றதெல்லாம் இங்க பண்ணாதீங்க பண்ண மாக்கஷிமா கலாய்க்கு.
இரா
இதுக்கப்புறம் என்ன பண்ண போற, பேசாம இனோச்சியவே உன்னோட மெயின் மாடலா வச்சுக்கிற. ரெண்டு பேரோட பொருத்தமும் பக்காவா இருக்கு.
ரியா என்
இனோச்சி ஹெல்ப்ஃபுல்லா தான் இருக்கிறா. ஆனா நம்ம ஹீரோ சொல்ல வரக்குள்ள எனக்கும் ஓகே தான் அப்படின்னு எனோச்சி சொல்றா.
அதுக்கு
ஒத்துக்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி டென்ஷன் ஆகுறா. அப்புறம் மாகஷிமா இந்த மாதிரி மாடலிங்ல சில நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரும், அவளால அதை ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொல்லுவான்.
ட
அதை அவளால ஹேண்டில் பண்ண முடியும், நீ எதுக்கு அவளை மிரட்டுற மாதிரி பேசுற அப்படின்னு மாகஷிமா ஹீமாவரிட்ட கேட்கறான். ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க நம்ம ஹீரோ சொன்னா வாய மூடுன்னு அவங்க சொல்லிட்டு நிறைய ரிப்போர்ட் எழுதணும், நிறைய வேலை இருக்குப்பா, அதை அவளால பண்ண முடியாதுன்னு சொல்லுவோம். அந்த வேலைகளை பார்க்க தான் நீ இருக்கியே ஹீமாவரி, நான் ஜஸ்ட் அவளை மெயின் மாடலா தான் இருக்க கேட்டேன்னு சொல்லுவோம்.
இனோ
சரி அவங்க அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்லன்னு கேட்டா நம்ம ஹீரோவை ஹீமாவரி பார்த்தா நம்ம தான் அவகிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டா, நான் உன்னை தான் மாடலா யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், பட் நீ இப்போ அடிக்கடி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, மனசை பத்தி பண்ணணும்னு ஃபோர்ஸ்ஃபுல்லாக உனக்கு பிடிக்காத சில விஷயங்களை நீயே பண்ற, அந்த மாதிரி பண்றது எனக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கு நம்ம ஹீரோ சொல்றான்.
டான் ரொ ர
என் ஹார்ட்டை அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா நான் உன் மேல லவ்வில் விழுந்துருவேன் அப்படிங்கிற அர்த்தத்துல நம்ம ஹீரோ சொல்றான்.
சாரி
ஹீமாவரி இந்த விஷயத்துல நான் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியாத நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
மோ
Cool down Himawari, cool down cool down Himawari தனக்கு தானே சொல்லிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவாட்ட பேச ட்ரை பண்ணுவோம். டென்ஷன் ஆகி நம்ம ஹீரோவோட தலையில வா தண்ணியை எடுத்து ஊத்திருந்தா இதோட எல்லாத்தையும் முடிச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மேல ஸ்ட்ராவை தூக்கி எறிஞ்சு இனிமே என்கிட்ட பேசாத, இனிமே நான் உன் கூட பேச விரும்பல அப்படின்னு சொல்லி வா கத்தவும் நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி எங்க நம்ம ஹீரோமே வந்துட்டு ஹீமாவரியை லவ் பண்றேன் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் சொல்ல வந்திருக்கான். பட் ஹீமாவரி அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டா நம்ம ஹீரோவோட ஃபர்ஸ்ட் க்ரஷ்ங்கிறதுனால நம்ம ஹீரோ அவளை லவ் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கான், தன்னை கண்டுக்கிட மாட்டானோ அப்படின்னு சொல்லி தான் ஹீமாவரி யோசிக்கிறா.
ட.
பட் அது உண்மை கிடையாது. பட் இவங்க ரெண்டு பேருமே அதை புரிஞ்சுக்கிடாம இருக்காங்க. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.